அனைவருக்கும் வணக்கம். இப்போ சார் வந்து சந்திர நாடி வச்சு ஒரு விஷயத்த முடிவெடுக்கலாம்னு சொன்னாரு. நம்ம எல்லாருமே சந்திர நாடி வச்சிருந்தா வரக்கூடிய கிளைண்ட் என்ன விஷயத்துக்காக வந்திருக்கார், நான் பேசுறத விட நீங்களும் பேசுறத எனக்கு அது கேக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கலாம்னு சொன்னாரு. இதுல ரொம்ப முக்கியமா தொழிலுக்கு எடுக்கலாம், நான் திருமணத்துக்கு எடுக்கிறேன். எப்படின்னா, ஒருத்தர் பொருத்தம் பாக்குறதுக்கு நம்மகிட்ட ஜாதகம் கொடுக்க வராங்க. எத்தனை ஜாதகம் கொண்டு வருவாங்க பொருத்தம் பார்க்கும்போது? பொதுவா
5, 6, 7, 10.
ஒட்டுக்கா எல்லாம் சேர்த்து வச்சு 10 ஜாதகம் கூட கொண்டு வருவாங்க. அவங்க அப்படியே எல்லாம் அதை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி 10 15 எல்லாம் கொண்டு வருவாங்க. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் அவங்க பாக்குற ஜாதகத்துல சந்திரன் திருமணக்காரகனான செவ்வாவையோ சுக்கிரனையோ தொட்டா மட்டும் பொருத்தத்துக்கு எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா அது பொருத்தமான ஜாதகமா இருந்தாலும் நீங்க எடுக்காதீங்க. ஏன் எடுக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்படி சந்திரனையோ செவ்வாவோ சுக்கிரனையோ தொடாத பட்சத்தில் அந்த திருமணமாகக்கூடிய மணமகனோ மணமகளோ இன்னும் திருமணத்துக்கு தயாராகலன்னு அர்த்தம். அப்படி நீங்க அந்த தொடும்போது பாத்தீங்க அப்படின்னா பொருத்தமில்லாத ஜாதகம் கூட சிறப்பா இருக்கும். இது ஒரு அமைப்பு. இதுதான் சந்திர நாடியில சார் சொன்ன விஷயம். தொழிலுக்கு எடுத்துக்கலாம், திருமணத்துக்கு எடுத்துக்கலாம், எல்லா விஷயத்துக்கும் எடுத்துக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ எல்லாத்துக்குமே திருமணம் அப்படிங்கிறது எல்லாமே அதை தாண்டி தான் வந்திருப்போம். எந்த லக்ன ராசி மணமகனா வருவாங்க மணமகளா வருவாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம எளிதில கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி கண்டுபிடிக்க போறோன்றதை நம்ம பாத்திரலாம். எல்லாத்துக்குமே லக்னம் ராசி நட்சத்திரம் தெரியும். அப்ப ஒருத்தருடைய, இப்போ ஒருத்தர் மேஷ லக்னத்துல இருந்து வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. சார் திரும்பி சொல்லலாமா சொல்லக்கூடாதா? திரும்பி சொல்லலாமா? சொல்லலாமா? இல்ல அது இருந்துட்டு போதும், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்ப சந்திரன் நாடி வச்சு நம்ம இனிமேல் எல்லா விஷயத்தையும் எடுத்துடலாம்ல. இப்ப திருமணத்துக்கு எடுக்கலாம், உத்தியோகத்துக்கு எடுக்கலாம், தொழிலுக்கு எடுக்கலாம். இது ரொம்ப விஷயம். இப்ப நான் திருமணத்துக்கு யாரை எடுத்திருக்கேன்? செவ்வாய் சுக்கிரன் எடுத்திருக்கேன். இப்ப தொழிலுக்கு என்ன சார் சொல்றாரு? சனி பகவான் எடுத்துக்கலாம். அப்ப காரகமும் பாவகமும் நமக்கு தெரிஞ்சா என்ன தேவையோ அதை நம்ம சட்டுன்னு சொல்லி அவங்கள அனுப்பிவிடலாம். சார் போக்கஸ் வரும்ல? ஓகே. இப்போ யார் மணமகளா வருவாங்க, எந்த நட்சத்திரங்களை இணைக்கலாம் அப்படிங்கிறது எளிதா ஒரு விஷயம் சொல்ல போறேன். இப்போ ஒருத்தர் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க, இதுதான் மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்துக்கு 2ஆம் இடம் ரிஷப லக்னமா? அப்ப உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்கள்ல இப்போ ஒருத்தர் மேஷ லக்னம்னு வந்துட்டாங்கன்னா மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு 2வது லக்னம் ரிஷப லக்னம், மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடம் யாரா வருவாங்க?
துலா லக்னம். இந்த மேஷ லக்னத்துல பிறந்த ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய மணமகள் மணமகன் அப்படின்னா ஒண்ணு மேஷ லக்னத்தை செலக்ட் பண்ணலாம், ரிஷப லக்னத்தை செலக்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா துலா லக்னத்தை செலக்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா விருச்சிக லக்னத்தை செலக்ட் பண்ணலாம். இப்படித்தான் மணமகள் மணமகன் வருவாங்க. இல்ல அப்படின்னா இதுல இருக்கிற நட்சத்திரங்களை செலக்ட் பண்ணலாம். மிருகசீரிடம், ரோகிணி, கிருத்திகை. அப்ப இந்த நட்சத்திரங்களா தான் இருப்பாங்க. இப்ப மேஷ லக்னத்துல ஒரு ஆண் வந்துட்டாருன்னா அவருக்கு வரக்கூடிய மணமகன் மணமகள் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற நட்சத்திரங்கள் இல்ல இந்த லக்னம், அப்படி இல்லைன்னா இதுக்குள்ள இருக்கிற நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும்? சித்திர நட்சத்திரம் வரும், சுவாதி நட்சத்திரம் வரும், விசாக நட்சத்திரம் வரும். இந்த இடத்துல வந்து என்ன வரும்? விசாகம், அனுஷம், கேட்டை. அப்ப மேஷ லக்னத்துல பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரக்கூடிய மணமகன் மணமகள் ஒண்ணு ரிஷப லக்னம், இல்லைன்னா துலா லக்னம், இல்லைன்னா விருச்சக லக்னம், இதுலதான் இருப்பாங்க. உங்களுக்கு வந்த கிளைண்ட்டை நீங்க செக் பண்ணி பாருங்க. இல்ல உங்களுடைய ஜாதகத்திலேயே உங்களுக்கு வரக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கரெக்டா இருக்கா?
சந்திரகண மேடம், எனக்கு ஒய்ஃப் வந்து உத்திராடம்.
ஓகே, சூப்பர். எல்லாம் கை தட்டுங்க.
எங்க ஒய்ஃப் மகர லக்னம், நான் பூராடம்.
ஓகே, கை தட்டுங்க. ஓகேங்களா? அப்ப சரியா இருக்கா? இத வந்து இப்ப எனக்கு வரல அப்படின்னு ஒருத்தர் ஆட்சேபனை பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போறோம்? ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு நேர் 7ஆம் இடம் விருச்சிக லக்னமா? அப்ப வரக்கூடிய மணமகன் மணமகள் ஒண்ணு மிதுன லக்னமா இருப்பாங்க, இல்லைன்னா விருச்சிக லக்னமா இருப்பாங்க, இல்ல அப்படின்னா தனுர் லக்னமா இருக்கும். இப்படியே நீங்க எல்லாத்துக்கும் போட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். நட்சத்திரம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடிய மணமகன் மணமகள் நட்சத்திரம் இங்க என்ன இருக்கும்?
விசேஷம்.
மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இந்த பாதம் எடுத்துடக்கூடாது, நாலாம் பாதம் எடுத்துடக்கூடாது. 1, 2, 3 பாதம் மட்டும்தான் எடுக்கணும். நாலாம் பாதம் எடுத்தீங்கன்னா மேட்சிங் வராது. ஓகேவா? அப்ப பொருத்தத்துல நம்ம பாத்துக்கணும். அப்ப அவங்களுக்கு வந்து என்ன விஷயம் அப்படிங்கறத நீங்க அந்த 10 பொருத்தம் 8 பொருத்தம் எப்படி வேணா பாத்துக்கலாம். ஓகேங்களா? இப்ப புரியுறதா? இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு ஆட்சேபணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க சொன்ன விஷயம் எனக்கு ஒத்து வரல, நீங்க சொன்ன அந்த 2, 7, 8 லக்னங்களாவும் வரல, நட்சத்திரங்களாவும் வரல, வீடுகளாவும் வரல அப்படின்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ, அப்படி வராத திருமணம் பண்றவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல திருமணம் ஒரு பிரச்சனையாகும். இப்படி திருமணம் பண்றவங்களுக்கு எந்த சுச்சுவேஷன்லயும் பிரிவு ஏற்படுறதே இல்லை. அப்ப நீங்க
சரியா இருக்குங்களா?
அமைக்கலாம், லக்னங்கள் அமைக்கலாம், நட்சத்திரங்களும் கரெக்டா வரும். அப்ப எந்த லக்னமா இருந்தாலும் 1, 2, 7, 8 லக்னங்களாகவும் நட்சத்திரங்களாகவும் நீங்க அமைக்கும் போது திருமணம் சிறப்பாக இருக்கும். இப்ப 2 விதி நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுல உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி பாருங்க. உங்க கிளைண்ட்டுக்கும் கரெக்டா இருக்கும், உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கும் கரெக்டா இருக்கும். ஓகே, 2 பாயிண்ட் கொடுத்துட்டோம். இப்ப நம்ம மூணாவது ஒரு பாயிண்ட்டுக்கு என்ன வரப்போறோம் அப்படின்னா, நான் எப்பவுமே பேசுறது வந்து பாத்தீங்கன்னா திதிகளை பற்றி பேசுவேன், யோகங்களை பற்றி பேசுவேன், கரணங்களை பற்றி பேசுவோம். இப்ப நாம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் 2 கரணங்களை பற்றி பேச போறோம். ஏன்னா எல்லா கரணங்களையும் பேசினா நமக்கு டைம் பத்தாது. அதனால முக்கியமான 2 கரணங்களை பற்றி பேச போறோம்.
அப்ப எல்லாரும் கரணங்களை எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல, நான் எடுக்கிறேன், எனக்கு கரெக்டா வர்றது. ஓகேங்களா? இப்ப நம்ம எடுக்க போறது கரசை கரணத்தையும் பத்திரை கரணத்தையும் நம்ம எடுக்க போறோம். அப்ப கரசை அப்படின்னா என்ன சொல்லுவோம்? யாரெல்லாம் இங்க கரசையில பிறந்திருக்கா? நீங்க கரசை. பத்திரை? பத்திரை யாரும் இல்ல. ஓகே. அப்போ கரசை கரணத்தில் பிறந்தா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து விலங்கு வந்து யானை சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் இப்போ ஒருத்தருக்கு வந்து 5ஆம் இடத்துல ராகு கேது இருக்குது, 5ஆம் இடத்துல வந்து பாபகிரகங்கள் உட்கார்ந்துருக்கு, புத்திர தோஷம் இருக்கு, குழந்தை இல்ல அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க இல்லையா? அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? இன்னைக்கு அதிகப்படியா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா IVF கருத்தரிப்பு மையம் தான். நிறைய ஒரு ஊர்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீதிக்கு ஒரு 10 ஹாஸ்பிட்டலாவது இருக்கும். ஓகேங்களா? IVF கருத்தரிப்பு மையம். அப்ப அந்த குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம எடுக்கிறோம் இல்லையா? அப்ப அஸ்ட்ராலஜர் தான் வந்து கேட்பாங்க, என்ன பண்ணுனா குழந்தை கிடைக்கும், அப்ப என்ன வைத்தியம், என்ன முறை, என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி யார் வந்து கேட்டாலும் இந்த கரசை கரணத்தை தான் நம்ம பிடிக்கணும். உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கு அப்படின்னா முன்னையே கரசை கரணத்துல பிறந்த ஆணையோ பெண்ணையோ கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க ஜாதகத்தில் இருக்கும் அந்த 5ஆம் இடத்தோட புத்திர தோஷத்துக்கு உண்டான பாதிப்பு இல்லாம போயிடும். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம், கரசை கரணத்துல வந்து யானை வந்து பாத்தீங்கன்னா விரும்புனா மட்டும்தான் குட்டி போடும், எல்லா நேரத்துலயும் குட்டி போடாது. அப்ப குழந்தை தனக்கு குட்டி வேணும்னு யானை நினைச்சா மட்டும்தான் தன்னுடைய துணையை தேடி போகும், இல்லைன்னா போகாது. அப்படி துணையை தேடி போய் குட்டி போடுறத ஒரே முறையில உறவு கொள்ளும் போது குட்டி போட்டுரும். இதுதான் யானையோட அமைப்பு. அப்ப கரசை கரணத்துல பிறந்த ஆணோ பெண்ணோ தான் நினைச்சா மட்டும்தான் குழந்தை பெற்றுக்க முடியும். அப்ப குழந்தை இல்லாதவர்கள் இந்த IVF ட்ரீட்மெண்ட்டுக்கு போறவங்க கரசை கரணத்துல பிறந்தவங்களோட பயணம் பண்ணி போனாங்கன்னா குழந்தை பிறக்கும். இல்ல டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த IVF பண்ற டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா DGOO IVF இந்த டாக்டர்ஸ் எல்லாம் பெரும்பாலும் கரசை கரணத்துல பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிற தோஷம் விலகும். ஒண்ணு, உங்க ஜாதகத்துல 5ஆம் இடம் தோஷமா இருக்கு, குழந்தையே இருக்காதுன்னு உங்க ஜோசியர் சொன்னாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் கரசை கரணத்துல பிறந்த ஆணையோ பெண்ணையோ கல்யாணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா புத்திர தோஷம் விலகும், குழந்தை பிறக்கும். கரசை கரணத்தோட தெய்வம் வந்து பிள்ளையார்பட்டி. இப்போ ஒருத்தர் எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு கரசை கரணம் அப்படின்னா ஒரு பேனா வாங்கி பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு அந்த பேனாவை எடுத்துட்டு போய் எக்ஸாம் எழுதுனாங்கன்னா கண்டிப்பா அந்த எக்ஸாம்ல அவங்க வெற்றி பெறுவார்கள்.
இது முக்கியமான விஷயம் தானே. அப்ப பிள்ளையார் சொல்லி போடணும். பிள்ளையார் சொல்லி நம்ம யாருக்கு சொல்றோம்? பிள்ளையாருக்கு தான் சொல்றோம். அப்ப பிள்ளையார்பட்டி வந்து அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா சிறப்பா இருக்கும். யானைக்கு வந்து உணவு கொடுத்தா அந்த யானை தூங்குனா நமக்கு யோகம். இது ரெண்டாவது பாயிண்ட்ஸ். யானை கிட்ட வந்து ஒரு பக்கெட்ல தண்ணி விட்டு அந்த தண்ணி நம்ம முகத்துல அடிச்சா நமக்கு இருக்கிற தோஷங்கள்லாம் விலகும். அப்ப கரசை கரணத்தை எப்படியெல்லாம் நம்ம activation பண்ணோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நாம கரசை கரணத்தை பிறக்கல, அப்ப நமக்கு அந்த விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னா கரசை கரணம் வரும் நாளில பேனா வாங்கி எழுதி பரீட்சைக்கு எடுத்துட்டு போகலாம். இல்லைன்னா கரசை கரணம் வரும் நாளில் பிள்ளையார்பட்டி போய் தரிசனம் பண்ணலாம். கரசை கரணம் வரும் நாளில் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். அப்ப கரசை கரணத்தில் பிறப்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் குழந்தைகள் கம்மியா தான் பிறக்கும். ஏன்னா அவங்க நினைச்சாதான் பிள்ளைய பெற்றுக்கொள்ள முடியும், இல்லைன்னா பெற்றுக்கொள்ள முடியும். தான் கரசை கரணத்தோட சிறப்பு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பத்திரை கரணத்துக்கு வந்துருவோம். பத்திரை கரணம் அப்படின்னா கரசை கரணத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம், இருந்தா கேட்கலாம். இல்ல அப்படின்னா நான் கொடுத்த பாயிண்ட்ஸை நீங்க யூஸ் பண்ணி உங்க கிளைண்ட்டுக்கும் நீங்களும் யூஸ் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். இப்ப பத்திரை கரணம், பத்திரை கரணம் அப்படின்னா என்ன சொல்றாங்க? கோழி தான் சொல்றாங்க. அப்ப அந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவங்க பாத்தீங்கன்னா மைண்ட் வந்து ஏதாவது ஒரு விதத்துல யோசிச்சே தான் இருப்பாங்க. அப்ப நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பத்திரையில பிறந்திருக்கு அப்படின்னாலும் சரி, இல்ல நமக்கு வர கிளைண்ட் பத்திரையில இருந்தாலும் சரி, பெரும்பாலும் பத்திரை கரணத்தில் பிறப்பவர்கள் வந்து மருத்துவம் படிக்கிறாங்க, இல்லைன்னா வந்து மருத்துவர்களா இருக்காங்க, அப்படி இல்லைன்னா சயின்டிஸ்டா இருக்காங்க, அப்படி இல்லை அப்படின்னா மிகப்பெரிய யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மனநோயாளிகளா ஆயிடுறாங்க. ஒண்ணு இவங்க டாக்டரா இருக்காங்க, இல்லைன்னா பேஷண்டா மாறிடுறாங்க. அப்ப பத்திரிகரணத்தில் பிறந்தவர்கள் டாக்டரா பேஷண்டா நம்ம பார்க்கணும். அப்ப பத்திரிகரணத்துல ஒருத்தர் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஹாரஸ்கோபி பாக்குறாங்கன்னா நம்ம சொல்லிடணும். இந்த பத்திரிகரணம் கோழி வந்து கிளறிக்கிட்டே தான் இருக்கும், அப்ப குப்பையை கிளறிக்கிட்டு தான் இருக்கும். இந்த பத்திரை கரணத்துல முக்கால்வாசி வந்து பத்திரை, கால்வாசி விஷ்டிங்கிறாங்க. விஷ்டி அப்படின்னா விஷம். அப்ப பத்திரை கரணத்தில் பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஷ ஊசி போடுற டாக்டர்களா இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா அனஸ்தீசியா, இப்போ ஒரு ஆபரேஷன் பண்றாங்க அப்படின்னா மயக்க ஊசி போடுறாங்க இல்லையா, அந்த டாக்டர்ஸா இருக்காங்க. இப்ப இன்னைக்கு விஷ ஊசி போடுறதெல்லாம் இல்ல. அப்ப அனஸ்தீசியா இன்னைக்கு நாகரிகமா சொல்லணும்னா அனஸ்தீசியா டாக்டரா இருக்காங்க. அப்ப பத்திரை கரணத்துல பிறந்தவர்கள் வந்து கரெக்டான முறையில அவங்களை கைட் பண்ணல அப்படின்னா டாக்டர்ஸா இல்லாம அவங்க மிகப்பெரிய ஒரு மனநோயாகி தன்னோட வாழ்க்கையில பின்தங்கி போயிடுறாங்க. அப்ப பத்திரை கரணத்துக்கு மட்டும் கவனமா பதில் பலன் சொல்லணும். அவங்களை கவனமா வழி நடத்தினா மிகப்பெரிய ஒரு ஆட்களா வருவாங்க. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி.